ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் உள்ள சமுதாய கூடத்தில் இரண்டாம் கட்டமாக எட்டு முதல் பதினைந்து வார்டுகளில் உள்ள பொதுமக்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் மகளிர் உரிமை தொகை, வருவாய்த்துறை, கூட்டுறவுத்துறை, ஆதார், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, மருத்துவம், காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த சேவைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. மேலும் இத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் பயனாளிகளுக்கு துறை சம்பந்தமான சேவைகளை உடனுக்குடன் வழங்கினர். இம்முகாமினை ஓமலூர் வட்டாட்சியர் ரவிக்குமார், பேரூராட்சி தலைவர் செல்வராணி ரவிச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு துவங்கி வைத்தனர். இதில் துணைத் தலைவர் புஷ்பா, திமுக பேரூர் செயலாளர் ரவிச்சந்திரன், சுற்றுச்சூழல் அணி நிர்வாகி ரமேஷ் மற்றும் கவுன்சிலர்கள், நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை செய்தனர்.
நியூஸில் அப்படியே வந்துடும்.
பண்ணி கொடுக்கறது மாதிரியான டீடைல்ஸ் என்ன வந்து பாலினம் ஆனா பெண்ணா அப்படிங்கிற மாதிரி எழுதிடுவோம். அதுக்கப்புறம் இங்க ரெண்டு கொடுத்துருக்கிற மாதிரி இருப்பாங்க. அது வந்து நம்ம எப்படி படிக்கணுங்க.
அட்டண்டன்ஸ் அவங்க கேமரா
அதுக்கு முன்னாடி இந்த பதிவு எண் இருக்குது பாருங்க. இது வந்து ஆபீசஸ் வந்து.